Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை, அப்பொழுது மோசே, <laughs> யாத்திராகமம் 14:13, Exodus chapter 14:13. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். மோசே மூலமா வர வார்த்தை பாருங்களேன், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். எந்த எகிப்தியனை கண்டு பயப்படுகிறீர்கள்? உங்களை துரத்திட்டு இருக்கிறானா? கொல்ல வருகிறானா? அழிக்க வருகிறானா? நீ எப்படி முன்னேறி போறன்னு பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறானா? உன்னை ஒரு வழி பண்ண வேண்டும் என்று தீர்மானித்து நிற்கிறானா? பயப்படாத மகளே, பயப்படாதே. நின்று கொண்டு கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண்பாய். ஆண்டவர் வச்ச பாதையில மட்டும் கரெக்டாக போங்க. உங்க வழி நடத்துகிற மேக ஸ்தம்பத்துக்கும் அக்கினி ஸ்தம்பத்துக்கும், அப்படி என்றால் பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்கும் உங்களை கட்டுப்பட்டு போங்க. தேவனுடைய மகிமைக்கு கட்டுப்பட்ட பாத்திரமா பிரயாணப்பட்டு போங்க. பயப்படாதீங்க. உங்கள் அதிசயங்களை காண பண்ணுவார். எகிப்தியனை தொட விட மாட்டார். இன்று கண்ட எகிப்தியனை என்றைக்கும் காண மாட்டாய். 430 வருஷமா நீ கண்டிய ஒரு எகிப்தியன் இஸ்ரவேலனை நீ காண மாட்டாய். இனி ஜென்மத்துக்கும் காண மாட்டாய். 430 வருஷம் அடிமைத்தனத்தை கண்டாய், நுகத்தடிகளை கண்டாய், பாரமான சுமைகளை கண்டாய். 430 வருஷம், 30 வருஷம், 30 வருஷம் உன் வாழ்க்கையில போராட்டத்தை கண்டாய். இன்றைக்கு உன் போராட்டம் நீங்கட்டும். எத்தனை வருஷமாய் போராட்டம், எத்தனை வருஷமா பிரச்சனை, எத்தனை வருஷமா நெருக்கம், எத்தனை வருஷமா அடிமைத்தனம், எத்தனை வருடங்களாக நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய் பல பிரச்சனைகளை, வியாதிகளை. இன்றைக்கு அந்த நுகத்தை முறிப்பாராக. அவர் உன் பரிகாரியாகிய கர்த்தர். உன் கண்கள் அற்புதங்களை காணட்டும். நீ கர்த்தரை நோக்கி போ, முன்னேறி போ. சிங்காசனத்தை பார்த்து கொண்டே நட மகனே. நீ யாரை பார்க்க வேண்டும்? உன்னை வழிநடத்துகிற மேகஸ்தம்பத்தை, அக்கினி ஸ்தம்பத்தை பார்த்து கொண்டே நட. அதுதானே உனக்கு வெளிச்சம் காட்டும். வெளிச்சம் காட்டும் தேவன் அவர்தானே. வெளிச்சத்தின் பாதையிலே நட. இருள் உன்னை தொடக்கூடாது. பின்னால இருள் துரத்திட்டு இருக்கா, இருள் துரத்திட்டு இருக்கா. என் இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை நான் பார்க்கிறேன். கலங்காதீங்க. வானம் திறக்கப்பட்டாயிற்று. நானுடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். கண்கள் அதிசயங்களை காணும். இயேசு நாமத்தில் இந்த நாள் ஒரு விடுதலை நாள். It's a time of deliverance. It's a time of deliverance, day of deliverance. Take it my brother. அதிசயத்தை காண்பாய். பாடிட்டே போங்க, ஜெபம் பண்ணிட்டே போங்க, அதிசயத்தை பார்ப்பீங்க. இன்னைக்கு சைட்டன் உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டை உண்டாக்க நினைத்தால் அவன் பிளானை கர்த்தர் உடைத்தெறிகிறார். இயேசு நாமத்தில் கண் அற்புதத்தை காணும். பேசும் பொழுது அற்புதம் நடக்குது. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வல்லமுள்ள அக்கினி புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். சாட்சி சொல்வீங்க, அதிசயத்தை காண்பீர்கள். Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.